வணக்கம், dhinam oru sattam. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC ஐம்பத்தி மூணு ஏ. IPC ஐம்பத்தி மூணு ஏ நாடு கடத்தலை பத்தி சொல்லுது. நம்ம நாடு கடத்தலை பத்தி இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருப்போம், நிறைய படங்களையும் மன்னராட்சியிலையும் நடக்கிறத பத்தி நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எல்லாம் மன்னராட்சி ஆட்சியில நாடு கடத்தல் எதுக்கு நடக்குதுன்னா, ஆட்சிக்கு எதிராக, மன்னருக்கு எதிராக, இல்ல மன்னர் ஆட்சிக்கு எதிராக வந்து ஏதாவது பெரிய குற்றம் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து நாடு கடத்தல் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுதந்திரத்திற்கு அப்புறமும் நாடு கடத்தல் வந்து இந்தியால வந்து அமல்ல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து நடைமுறையில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சட்டம் சட்டத்துல வந்து ஒரு மாற்றம் கொண்டு வராங்க. நாடு கடத்தலுக்கு பதிலா அதுக்கு சமமான என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நாலு பிரிவா இந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வந்திருக்காங்க. முதலாம் பிரிவுல ஒரு நாடு கடத்தல் தண்டனை கைதிய ஆயுள் கால சிறைவாசியா வந்து அவருக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கறத வந்து முதலாம் பிரிவு சொல்லுது. அதுவே இரண்டாம் பிரிவுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குற்ற விசாரணை திருத்த சட்டம். இந்த திருத்த சட்டத்துல ஒரு சட்டம் கொண்டு வராங்க. ஒரு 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 நாடு கடத்தல் கைதியை வந்து சிறைவாசியா நம்ம வந்து வச்சுக்கலாம். அதை வந்து எப்படி சொல்ல வராங்கன்னா, உதாரணத்திற்கு ஒருத்தரை வந்து மூணு வருடம் வந்து அவரை வந்து நாடு கடத்தல்னு சொல்ல வராங்க. ஆனா வந்து இந்த பிரிவின் படி பாத்தீங்கன்னா அந்த மூணு வருடத்திற்கு நாடு நாடு கடத்தலுக்கு பதிலா மூணு வருடம் வந்து கடுங்காவல் சிறை தண்டனையா கொடுக்கலாம். இது வந்து இரண்டாம் பிரிவு சொல்லுது. மூன்றாம் பிரிவுல குறுகிய கால நாடு கடத்தல்னு சொல்றாங்க. குறுகிய கால நாடு கடத்தல்னா ஒரு மூன்று மாதம் ஒரு கைதியை வந்து நாடு கடத்தணும் அப்படின்னா இந்த மூன்றாம் பிரிவின் படி அவருக்கு வந்து எந்த ஒரு தண்டனையும் தரப்படாது. நான்காம் பிரிவுல பாத்தீங்கன்னா IPC sections ல வேற எதுலயாவது, அதாவது நம்ம இப்போ வந்து IPC செக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம், வேற ஏதாவது செக்ஷன்ல ஒருத்தர் வந்து நாடு கடத்தணும் அப்படிங்கிற ஒரு தண்டனை வந்து அவர் கொடுக்கப்பட்டா அதற்கு பதிலா அவரை வந்து சிறைவாசம் அனுப்பலாம். இது வந்து நாலாவது பிரிவு வந்து சொல்லுது. இதுதான் IPC ஐம்பத்தி மூணு ஏ நாடு கடத்தலை பத்தி நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இந்த மாதிரி IPC sections ஐ மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம page follow, like and subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.